நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நிழல் பேசிய ரகசியம். நட்புனா நம்பிக்கை. ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு தடவை உடைஞ்சா அதுக்கு பேர் தான் துரோகம். இந்த கதை பிரசாந்த், அரவிந்த், தீனா மற்றும் இறந்து போயிட்டு தான் நம்பப்படுற கார்த்திக், இந்த 4 நண்பர்களை பற்றினதான் இந்த கதை. இந்த 4 பேரோட வாழ்க்கையில் ஒளிஞ்சிருந்த ஒரு இருண்ட ரகசியத்தை பற்றின கதை தான் இது. இன்று கார்த்திக்கோட பிறந்தநாள். அவன் செத்து ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் அவங்க 3 பேரோட மனசில் மட்டும் நிம்மதி இல்லை. அந்த குற்ற உணர்ச்சியோட 3 பேரும் கார்த்திக்கோட பூட்டியிருந்த ரூமுக்கு ஒன்று கூடினார்கள். ரூம் முழுக்க ஒரே தூசி. எங்கோ ஒரு மூலையில் துரு பிடிச்ச ஒரு பழைய டேப் ரிகார்டர் கிடந்தது. அரவிந்த் பதட்டத்தோட சீக்கிரம் கிளம்பலாம், இங்கே இருக்க வேண்டாம் என்று எனக்கு பிடிக்கலன்னு சொன்னான். அவன் குரலில் ஒருவிதம் பயம் இருந்தது. அப்போதான் அந்த விசித்திரமான சம்பவம் நடந்துச்சு. யாரும் தொடாமல், கரண்ட் இல்லாமல் அந்த டேப் ரிகார்டர் ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆச்சு. 3 பேரும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போனாங்க. ரெக்கார்டர் சுத்துற மெல்லிய அமானுஷ்யமான சத்தம் மட்டும் கேட்டுச்சு. டேப் ரிகார்டரிலிருந்து ஒரு குரல் மெதுவாக பேச ஆரம்பித்தது. சந்தேகமே இல்லை, அந்த குரல் இறந்து போன கார்த்திகுடைய குரல். அந்த குரல், நீங்கள் எல்லோரும் வந்திருக்கீங்களா என்னுடைய பிறந்தநாளுக்கு? என்னுடைய பிறந்தநாளுக்கு வந்தவங்களை நான் எப்படி பயமுறுத்துவேன்? தீனா உடனே அலறி வாயை பொத்திக்கிட்டான். இது நிஜமாகவே கார்த்திக் வாய்ஸ் தான் என்று சொல்லி நடுங்கினான். பிரசாந்த் கோபமாக, இது யாரோ நம்மகிட்ட ட்ராமா பண்ணி விளையாடுறாங்கன்னு சொன்னான். மீண்டும் இறந்து போன கார்த்திக்கின் குரல் டேப் ரிகார்டரிலிருந்து ஒலித்தது. ட்ராமா இல்லை பிரசாந்த், நீங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் என் வாழ்க்கையை கெடுத்தீங்க. உங்களில் ஒருத்தன் தான் துரோகி. அவன் யாருன்னு கண்டுபிடிங்க. அந்த துரோகியோட அடையாளம் என் பழைய ஸ்கூல் பேக்கில் இருக்குது. அதுதான் முதல் துப்பு. உங்களுக்கு 3 நாள் தான் டைம். உங்கள் துரோகம் உலகம் அறிய வரும் என்ற குரலுடன் டேப் ரிகார்டர் ஆஃப் ஆகிவிட்டது. மற்ற 3 நண்பர்களோட மனசில் மொத்தமாக நிம்மதியே இல்லாமல் போச்சு. உங்களில் ஒருவன் துரோகிங்கிற அந்த வார்த்தை அவங்க நட்பை 3ஆக பிரித்து சந்தேகங்கிற விஷத்தை ஊற்றிடுச்சு. 3 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் முறைச்சு பார்த்தாங்க. பயத்தோட ஸ்கூல் பேக்கை தேட ஆரம்பித்தாங்க. தீனா பேக் காலியாக இருக்குன்னு சொன்னான். அவனுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. ஆனால் அரவிந்த், சும்மா இருக்காது, கார்த்திக் முக்கியமான விஷயத்தை எல்லாம் ஃபோட்டோகிராஃபி புக்கில் தான் ஒளிச்சு வைப்பான் என்று கூறினான். ஸ்கூல் பேக்கோட ரகசிய ஜிப்பில் அழுக்கேறிய பழைய புத்தகம் ஒன்று இருந்தது. புத்தகத்தோட கடைசி பக்கத்தில் ஒரு மங்கலான பென்சில் வரைபடம் இருந்துச்சு. சில எண்களும் வட்டங்களும். பிரசாந்த் வரைபடத்தை உத்து பார்த்துட்டு, இது நம்ம காலேஜோட பழைய வேதியியல் ஆய்வகம்னு கண்டுபிடிச்சான்.
ஒரு வருஷமாக பூட்டி கிடந்த அந்த லேபுக்கு கார்த்திகோட மரணத்துக்கும் ஏதோ சம்பந்தம் இருந்துச்சு. அங்கே தான் ஒரு வருஷத்துக்கு முன்னால் 4 பேரும் ஒரு பெரிய தப்பை செஞ்சுருந்தாங்க. ராத்திரி நேரம் 3 பேரும் பயத்தோட ஒருவரை ஒருவர் சந்தேகத்தோட பார்த்துக்கிட்டே அந்த பழைய லேபுக்குள்ளே போனாங்க. லேபுக்குள்ளே இருந்த மேஜைக்கு கீழே சுவத்தில் மறைவாக ஒரு சின்ன பாதுகாப்பு பெட்டி இருந்துச்சு. அதுக்கு டிஜிட்டல் பாஸ்வேர்டு போடணும். அப்போ அரவிந்தோட ஃபோனுக்கு ஒரு ரகசிய ஆடியோ மெசேஜ் வந்துச்சு. மறுபடியும் கார்த்திகோட குரல். இந்த பெட்டியோட பாஸ்வேர்டு நான் நம்பிய துரோகியோட பிறந்த நாள் தான் இதனுடைய பாஸ்வேர்டு. இதை கேட்டதும் 3 பேரும் மாற்றி மாற்றி அவங்க அவங்க பிறந்த நாளை போட்டு பார்த்தாங்க. பாஸ்வேர்டு தப்புன்னு வந்துச்சு. அப்போ துரோகி நம்ம 4 பேரை தவிர வேற ஒருத்தரான்னு குழம்பினாங்க. பிரசாந்த் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு கார்த்திகோட அண்ணன் ஒரு டெக்னாலஜி ப்ராஜெக்ட் பற்றி பேசினது ஞாபகம் வருதுன்னு சொன்னான். கார்த்தியோட அண்ணனோட பிறந்த நாளை போட்டதும் பெட்டியில் அக்சஸ் கிராண்டட்னு பச்சை லைட் எரிஞ்சுது. பெட்டிக்குள்ளே ஒரு USB driver மற்றும் ஒரு கடிதம் இருந்துச்சு. 3 பேரும் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில் உறைஞ்சு போனாங்க. கார்த்திக் உண்மையிலேயே உயிரோடு தான் இருக்கானா? கடிதத்தை எடுத்து பார்த்தாங்க. அதில் இருந்த வார்த்தைகள் அவங்க பயத்தை இன்னும் அதிகமாக்கியது. அந்த கடிதத்தில், நண்பர்களே, நான் சாகவில்லை. என் அண்ணன் எனக்கு உதவுகிறான். உங்கள் துரோகத்தை வெளியே கொண்டு வர நான் உருவாக்கின ஒரு சின்ன ப்ராஜெக்ட் தான் இந்த குரல் விளையாட்டு. இந்த யூஎஸ்பியில் 3 ஃபைல் இருக்கும். ஒவ்வொன்றும் நீங்கள் செஞ்ச துரோகத்தை நிரூபிக்கும். 3 பேரும் அதிர்ச்சி அடைஞ்சு USB டிரைவை லேப்டாப்பில் போட்டாங்க. உள்ளே தீனா, அரவிந்த், பிரசாந்த்னு அவங்க 3 பேரோட பேரில் ஃபைல் இருந்துச்சு. பிரசாந்த் கோபத்தோட முதல்ல தீனாவுடையதை ப்ளே பண்ணுங்கன்னு அவசரப்படுத்தினான். அரவிந்த் வேகமாக தீனாவுடையதை ப்ளே பண்ண ஆரம்பித்தான். அதில் ஒரு ஆடியோ உரையாடல் இருந்துச்சு. அந்த ஆடியோவில் தீனா இறந்து போன கார்த்திக்கோட காதலியிடம் ரகசியமாக பழகுனது பதிவாகி இருந்துச்சு. தீனா கார்த்திக்கோட காதலியிடம், உனக்கு கார்த்திகை விட நான் தான் பெஸ்ட்டுன்னு பேசியிருந்தான். தீனா உடனே தரையில் உட்கார்ந்துட்டான். அவன் காதலிக்கு செஞ்ச துரோகத்தை கார்த்திக் எப்படி கண்டுபிடிச்சிருக்கான்? பிரசாந்த் கோபத்தோட, நண்பன் காதலையே நினைச்சியான்னு தீனாவை கேட்டான். தீனா, நான் பயந்துட்டேன், அவன் கிட்ட சொல்ல எனக்கு தைரியம் இல்லைன்னு அழுதான். அடுத்த ஃபைல் அரவிந்துடையது. உள்ளே ஒரு வீடியோ கிளிப் இருந்துச்சு. அரவிந்த் கார்த்திக்கோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து ஒரு பெரிய தொகையை அவனுக்கு தெரியாமல் திருடினதுக்கான ஆவணம் அதில் இருந்துச்சு. பணத்தாசைக்காக அரவிந்த் நண்பனுக்கு துரோகம் செஞ்சிருக்கான். அரவிந்த் நடுங்கிட்டே, நான் பணத்தை திருப்பி கொடுத்துடலாம்னு தான் இருந்தேன்.
அதுக்குள்ளே கார்த்திக் இறந்துட்டான், அதனால் பணத்தை திருப்பி தர முடியல. உடனே பிரசாந்த் கோபத்தில் இரண்டு பேரையும் திட்டினான். உங்கள் ரெண்டு பேரோட துரோகமும் அருவருப்பானது என்றான். கடைசியாக பிரசாந்தோட ஃபைல், அதில் ஒரு சிசிடிவி கேமராவோட மங்கலான பதிவு இருந்துச்சு. அது கார்த்திக்கோட கார் ஆக்சிடெண்ட் நடந்த இரவில் பதிவாயிருந்த வீடியோ பதிவு இது. விபத்து நடந்ததும் கார்த்திக் காயத்தோடு ரோட்டில் கிடந்தான். பிரசாந்த் மட்டும் தான் பக்கத்தில் போனான். ஆனால் பிரசாந்த் பயத்தில் மருத்துவமனைக்கு கூட கால் பண்ணாமல் அங்கே இருந்து ஓடிட்டான். ஒரு நொடி தயக்கம். அந்த நொடி தான் பிரசாந்த் செஞ்ச துரோகம். பிரசாந்த் கண்ணீர் விட்டு, நான் பயந்துட்டேன், என் எதிர்காலம் போயிடும்னு நினைச்சேன்னு சொன்னான். இப்போ மூணு பேருக்கும் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுது. அவங்க மூணு பேருமே கார்த்திக்கு துரோகம் செஞ்சவங்க தான். அப்போ லேப்டாப்பில் வீடியோ கால் வந்துச்சு. அழைத்தது கார்த்திக்கோட அண்ணன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூணு பேரும் பயத்தில் உறைஞ்சு போனாங்க. அவர்கள் கையில் இருந்த டிரைவ் நழுவி கீழே விழுந்துச்சு. பின்னணியில் மருத்துவமனை பெட்டில் முகத்தில் ஆக்சிஜன் மாஸ்கோட கார்த்திக் படுத்துட்டு இருந்தான். அவன் கோமா நிலையில் இருந்து மெதுவாக மீண்டு வந்துக்கிட்டு இருந்தான். கார்த்திக்கோட அண்ணன், இவன் சாகலை, ஆனால் உங்கள் துரோகம்தான் இவனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துச்சுன்னு சொன்னார். எல்லா ஆதாரங்களையும் போலீஸில் கொடுத்துட்டேன். உங்கள் டைம் முடிஞ்சு போச்சு. கார்த்திக் மாஸ்கை கழட்டி மெதுவாக பேசினான். உங்கள் நட்பு எனக்கு தேவையில்லை. நீங்கள் என் நிழலில் பார்த்து சிரிச்சிங்க. இனி உங்கள் நிழல்கள் உங்களுக்கு துரோகம் செய்யும். போங்க. வீடியோ கால் துண்டிக்கப்பட்டது. லேப்டாப் ஸ்க்ரீன் இருண்டது. மூணு பேரும் பேச முடியாமல் உறைஞ்சு போனாங்க. அவர்கள் எதிர்காலம் மொத்தமாக இருண்டு போச்சு. அவர்கள் ஒரு வருஷமாக நினைச்ச நிம்மதி ஒரு பொய். அவர்கள் தேடி ஓடி ஒளி ஒரு நிழல் மட்டுமே. துரோகம் நிரூபிக்கப்பட்ட போது நட்பு மொத்தமாக சிதைஞ்சு போச்சு. அரவிந்த் கண்ணீர் சிந்தியபடி அவன் உயிருடன் இருக்கிறான் என்று திரும்ப திரும்ப சொன்னான். தீனா தன் குற்ற உணர்ச்சியால் தரையில் மண்டியிட்டான். அவன் மனசாட்சி அவனை வாட்டியது. பிரசாந்த் கோபமாக சுவரை குத்தினான். கோபம் அவன் செய்த கோழைத்தனத்தின் மீதும் இருந்தது. நாம் மூணு பேரும் ஒரு வருஷம் அவன் செத்துட்டான்னு நம்பி பயத்தில் வாழ்ந்திருக்கோம். இப்போது அவர்கள் மூவரும் தங்கள் துரோகங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்தது. பிரசாந்த், நாம் இனி நண்பர்கள் இல்லை. அவன் சொன்ன வார்த்தை கசப்பானது. அவர்கள் மூவரும் தங்கள் பாதைகளை தனித்தனியாக பிரித்து கொள்ள வேண்டியதாயிற்று. இப்போது அவர்கள் செய்த பாவங்களுக்கான நிரந்தர சாட்சியாக லேப் இருந்தது. அவர்கள் மெதுவாக கதவை திறந்து வெளியேறினர். இரவு இன்னும் இருட்டாகத்தான் இருந்தது. அரவிந்த் லேப்டாப் டிரைவ் எல்லாத்தோடையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணடைஞ்சான். அவன் தனக்கு தானே சொன்னான், உண்மையை சொல்றதுதான் இப்போ இருக்கிற ஒரே நிம்மதி. தீனா தன் காதலிடம் நடந்த உண்மைகளை சொன்னான். அவள் அவனை நிராகரித்தாள். பிரசாந்த் மட்டும் மௌனமாக சரணடைந்தான். அவன் எதிர்கால கனவுகள் அத்தனையும் முடிவுக்கு வந்தன. கார்த்திக்கின் அண்ணன் போலீஸ்க்கு எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து விட்டார். மீடியாவில் செய்தி பரவியது. பணக்கார நண்பர்கள் செய்த துரோகம் பெரிய பேசும் பொருளானது. கார்த்திக் உடலால் மீண்டு வந்தாலும் மனதால் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு காயப்பட்டு போனான். அவன் பழி வாங்கலை, ஆனால் நட்பின் வலி இப்போது அவனை துரத்தியது. மூவரும் சட்டத்தின் கீழ் முன் நிறுத்தப்பட்டனர். தங்கள் குற்றங்களை ஒப்புக்கொண்டனர். அவர்களுக்கு கிடைத்த தண்டனை சட்டத்தின்படி மட்டுமல்ல, நட்பின் மரணத்தாலும் கிடைத்தது. அவர்கள் மூவரும் தனியாக தங்கள் வாழ்க்கையை மீண்டும் தொடங்கப் போகிறார்கள். ஆனால் இனிமேல் எந்த ஒரு ஒளியும் அவர்களை பயமுறுத்தும், எந்த ஒரு நிழலும் அவர்களை துரத்தும். அவர்கள் வாழ்வில் இனி நம்பிக்கை இல்லை. துரோகத்தின் நிழல் மட்டுமே நிரந்தரம். நிழல் பேசிய ரகசியம் முடிந்தது. ஒரு அத்தியாயம் மூடப்பட்டது. ஆனால் துரோகத்தின் விளைவுகள் இப்போதுதான் ஆரம்பமாகிறது. போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைந்த பின் மூவரின் தனிப்பட்ட விசாரணைகள் ஆரம்பித்தன. ஒவ்வொருவரின் வாக்குமூலமும் அவர்கள் நட்பில் எவ்வளவு ஆழமான சிக்கல்கள் இருந்தன என்பதை காட்டின. தீனா காதலியிடம் கொண்ட ஈர்ப்பால் கார்த்திக்கின் மனதை உடைக்க தயாரானான். அரவிந்த் பணத்துக்காக நண்பனின் வியாபார வெற்றியை திருடத் துணிந்தான். பிரசாந்த் தன் எதிர்கால பயத்திற்காக நண்பன் உயிருக்கு போராடிய போது ஒதுங்கிச் சென்றான். கார்த்திக்கின் அண்ணன் கொடுத்த ஆதாரங்கள் அவர்கள் மூவரின் குற்றங்களையும் உறுதிப்படுத்தியது. சமூக வலைதளங்களில் இந்த செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. நட்புக்குள் துரோகம் என்ற தலைப்பில் மக்கள் கார்த்திக்குக்காக அனுதாபம் தெரிவித்தனர். அரவிந்தின் குடும்பம் அவனை எப்படியாவது காப்பாற்ற முயற்சி செய்தது. ஆனால் ஆதாரம் மிக வலுவாக இருந்தது. தீனாவின் வாழ்க்கை மொத்தமாக முடிவுக்கு வந்தது. அவனுடைய காதலியும் அவனை நிராகரித்தாள். பிரசாந்த் தான் செய்த கோழைத்தனத்திற்காக தனிமைப்படுத்தப்பட்டான். இந்த சம்பவம் அவர்கள் கல்லூரியில் படித்த எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. யாருமே அந்த மூவரையும் நண்பர்களாக பார்க்கவில்லை. துரோகிகள் என்ற பட்டமே நிரந்தரமானது அவர்களுக்கு. மருத்துவமனையில் கார்த்திக் மெல்ல மெல்ல பேச ஆரம்பித்தான். அவன் அண்ணன் அருகில் இருந்தான். கார்த்திக் தன் அண்ணனிடம், நான் இதை செஞ்சிருக்க வேண்டாமோ என்று கேட்டான். நீ செஞ்சது பழி வாங்க இல்லை கார்த்திக், நீ அவங்க மனசாட்சியை தட்டி எழுப்பியிருக்க, அண்ணன் ஆறுதலாக சொன்னார். ஆனால் கார்த்திக் அவங்க மூணு பேரையும் வெறுக்க முடியல. ஒரு காலத்தில் அவங்க தான் அவன் உலகம். ஒரு நண்பன் செய்த துரோகம் மன்னிக்கலாம், ஆனால் மூணு நண்பர்கள் செய்த துரோகம் அது தண்டனையாக மட்டுமே கேட்கும். சில வாரங்களுக்கு பிறகு அவர்கள் மூவரும் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டனர். கார்த்திக் நீதிமன்றத்துக்கு வரவில்லை. அவன் விரும்பியதெல்லாம் அவர்கள் உண்மையை உணர்வது மட்டுமே. நீதிபதி தீர்ப்பை விசாரித்தார். சட்டத்தின்படி அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. மூவரும் கைதிகளாகச் சென்றனர். அவர்கள் நட்புக்கு கிடைத்த இறுதி தீர்ப்பு அது. அவர்களின் நட்பை அழித்து வாழ்க்கையை சிறைச்சாலைக்குள் தள்ளிய அந்த USB drive நிரந்தர ஆதாரமாக மாறியது. இனிமேல் அவர்கள் ஒவ்வொருவரும் தனியாகவே தங்கள் குற்றங்களை சுமக்க வேண்டியிருந்தது. அவர்கள் சிறையில் இருந்தாலும் அங்கே அவர்களை துரத்துவது கார்த்திக்கின் குரல்தான். இனிமேல் எந்த ஒரு ஒளியும் அவர்களை பயமுறுத்தும், எந்த ஒரு நிழலும் அவர்களை துரத்தும். அவர்கள் மூவரும் நட்பின் பெயரால் செய்த துரோகத்துக்காக ஆயுள் முழுவதும் வருந்த வேண்டும்.
அந்த லேபில் அன்று திறந்த பாதுகாப்பு பெட்டி அவர்கள் வாழ்க்கையின் ரகசிய பெட்டியும் தான் அது. அது திறந்தபோது அன்பு வெளியேறவில்லை, துரோகமும் பயமும் மட்டுமே வெளியேறியது. அவர்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் மன்னிக்கவில்லை. இனிமேல் மன்னிக்கவும் முடியாது. இதுதான் இறுதி அத்தியாயம். இனி அவர்கள் வாழ்வில் நிழல் மட்டுமே நண்பன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிழல் பேசிய ரகசியம் முடிந்தது. ஆனால் துரோகத்தின் விளைவுகள் இப்போதான் ஆரம்பமாகிறது. நிழலின் நிஜமான விளைவுகள். மூவரும் சரணடைந்த பிறகு லேபில் நடந்த அத்தனை ரகசியங்களும் காவல் நிலையத்தின் விசாரணை மேஜைக்கு வந்தன. கார்த்திக்கின் அண்ணன் கொடுத்த ஆதாரங்கள் அவர்கள் மூவரின் குற்றங்களை சந்தேகத்துக்கு இடமின்றி உறுதி செய்தன. போலீஸ் அதிகாரிகள் கூட நண்பர்கள் இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்வார்களா என வியந்தனர். அடுத்த நாள் காலையில் செய்தித்தாள்கள் பரபரப்பான செய்தியுடன் வெளிவந்தன. மீடியாக்கள் இந்த சம்பவத்தை நட்புக்குள் நயவஞ்சகம் என்ற தலைப்பில் வெளியிட்டன. பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் செய்த துரோகம் என்பதால் இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவியது. சமூக வலைத்தளங்களில் கார்த்திக்கின் அமைதியான முகமும் மூவரின் குற்ற செயல்களும் பேசப்பட்டன. மக்கள் கார்த்திக்கின் இந்த புத்திசாலித்தனமான பழிவாங்கலை ஒருபுறம் பாராட்டினர். ஆனால் நண்பர்கள் துரோகிகளாக மாறியதற்கு வேதனைப்பட்டனர். தீனாவின் குடும்பம் உடைந்து போனது. அவன் காதலி இந்த செய்தி வெளியானவுடன் நிரந்தரமாக அவனை விட்டு பிரிந்துவிட்டாள். தீனாவின் மனசாட்சி நண்பனின் காதலை திருட முயன்றதற்கு தீர்ப்பு எழுதியது. அரவிந்தின் குடும்பம் பணத்தை திருப்பி தருவதற்காக கெஞ்சியது. ஆனால் திருட்டு குற்றம் சட்டப்படி நிரூபிக்கப்பட்டு விட்டது. அரவிந்தின் பேராசை அவன் வாழ்க்கையையே இருளில் தள்ளிவிட்டது. பிரசாந்தின் எதிர்காலம் மொத்தமாக முடிவுக்கு வந்தது. நல்ல வேலை, நல்ல படிப்பு என அவன் கண்ட கனவுகள் அத்தனையும் சிதைந்தன. ஒரு நிமிட பயத்திற்காக அவன் தன் முழு வாழ்க்கையையும் தொலைத்துவிட்டான். ஒவ்வொருவரும் தனித்தனியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். ஒவ்வொருவரின் வாக்குமூலமும் மற்றவர் மீதான குற்றச்சாட்டுகளாகவே இருந்தது. அவர்கள் நட்பின் பெயரால் இருந்த ஒற்றுமை இப்போது சண்டையில் முடிந்தது. இனிமேல் அவர்கள் ஒருவரையொருவர் நம்ப மாட்டார்கள். எல்லா முகங்களிலும் துரோகத்தின் நிழலை காண்பார்கள். கார்த்திக்கின் மனப்போராட்டம். இதற்கிடையில் மருத்துவமனையில் கார்த்திக்கின் உடல்நிலை சீராகியது. அவன் கோமா நிலையிலிருந்து முழுமையாக மீண்டான். அவன் முதல் வார்த்தையாக, அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க என்ன உணர்ந்தாங்களா என்று கேட்டான். கார்த்திக்கின் அண்ணன், அவங்க எல்லாரும் சரணடைந்து விட்டாங்க கார்த்திக். ஆனால் அவங்க கண்ணில் வருத்தத்தை விட பயம்தான் அதிகமாக தெரிஞ்சது என்றார். கார்த்திக் கண்களை மூடினான். பழிவாங்கல் முடிந்தது. ஆனால் வெற்றி அவனுக்கு எந்த சந்தோஷத்தையும் தரவில்லை. அவன் நெஞ்சில் வலித்தது. அந்த மூவரையும் ஒரு காலத்தில் அவன் எவ்வளவு நம்பியிருந்தான். அவன் அவர்களை தண்டிக்க நினைத்தானே தவிர அவர்கள் வாழ்க்கையை முழுவதுமாக அழிக்க விரும்பவில்லை. ஆனால் துரோகத்துக்கு மன்னிப்பு இல்லை. அவர்கள் தங்கள் குற்றங்களை சுமந்தே ஆக வேண்டும்.
கார்த்திக் மெல்ல மெல்ல நடந்து பழகினான். அவன் உடம்பு சரியானது. ஆனால் அவன் மனசு நிறைய வலி இருந்தது. அவங்க மூணு பேரும் ஜெயிலில் இருந்தபோதும் கார்த்திகோட மனசு அமைதி இல்லை. அவன் தன் அண்ணனிடம், நான் நேரில் அவங்களை பார்க்கணும் என்று சொன்னான். அண்ணன் தயங்கினார். வேண்டாம் கார்த்திக், நீ இப்போதான் மீண்டும் மீண்டு வந்திருக்க. அது உனக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனால் கார்த்திக் விடவில்லை. அவர்கள் நேரில் சந்திக்கும் ஒரு நாளுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டது. சில வாரங்களுக்கு பிறகு சிறைச்சாலை ஒன்றில் ஒரு தனி அறையில் கார்த்திக் பிரசாந்த், அரவிந்த் மற்றும் தீனாவை சந்தித்தான். மூவரும் கைவிலங்குடன் நின்றிருந்தனர். கார்த்திக் அவர்களுக்கு முன்னால் சாதாரணமாக அமர்ந்திருந்தான். அந்த சந்திப்பில் எந்த சண்டையும் இல்லை, எந்த அழுகையும் இல்லை. ஒரு கனமான மௌனம் மட்டுமே அந்த அறையில் இருந்தது. நீண்ட நேரம் யாரும் பேசவில்லை. இறுதியாக கார்த்திக் மெல்லிய குரலில் பேச ஆரம்பித்தான். நான் ஏன் இதை செஞ்சேன்னு தெரியுமா என்று கேட்டான். மூவரும் தலையை குனிந்தபடியே நின்றனர். உங்க நட்புக்குள்ள என்ன என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரியணும். பணம், பொண்ணும், பயம், இதுதான் உங்களோட நட்பா? நான் சாகலைன்னு தெரிஞ்சதும் நீங்கள் மூணு பேரும் சந்தோஷப்பட்டிருக்கணும். ஆனால் பயப்பட்டீங்க. என் உயிரை விட உங்கள் ரகசியங்கள் தான் உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சது. கார்த்திக்கின் அந்த கேள்விகளுக்கு அவர்களிடம் பதில் இல்லை. பிரசாந்த் மெதுவாக, எங்களை மன்னிச்சிடு கார்த்திக் என்று முணுமுணுத்தான். கார்த்திக் ஒரு கணம் அமைதியாக இருந்தான். நான் உங்களை மன்னிச்சிட்டேன். ஆனால் அடுத்த வார்த்தை தான் அவர்களை இன்னும் அதிகமாக சுட்டது. ஆனால் நான் மன்னிச்சது உங்கள் குற்றத்தை அல்ல, நான் உங்களை நம்பின கோழைத்தனத்தை. உங்கள் நட்பை நான் ஏற்றுக்க முடியாது. இனிமேல் நீங்கள் தனியாக தான் வாழணும், ஒருத்தரை ஒருத்தர் நம்பாமல். கார்த்திக் எழுந்து நின்றான். உங்கள் தண்டனை கோர்ட்டில் முடியலாம், ஆனால் உங்கள் மனசில் அது தொடரும். அவன் திரும்பி பார்த்தான். அந்த மூன்று துரோகிகளையும் விட்டு அவன் அந்த அறையை விட்டு வெளியேறினான். நீதிமன்றத்தில் விசாரணை நடந்தது. கார்த்திக் சாட்சி சொல்ல வரவில்லை. அவனுடைய அண்ணன் மட்டுமே ஆஜரானார். ஆதாரங்கள் மிகவும் வலுவாக இருந்தன. நீதிபதி தீர்ப்பை விசாரித்தார். மூவரும் வெவ்வேறு அளவுகளில் தண்டனைகள் வழங்கப்பட்டன. சிறைவாசம் உறுதி செய்யப்பட்டது. அவர்கள் மூவரும் தங்கள் குற்றத்திற்காக சிறை சென்றனர். அவர்கள் நட்பு அங்கே நிரந்தரமாக முடிந்தது. இனிமேல் அவர்கள் ஒருபோதும் நண்பர்களாக இருக்கப் போவதில்லை. அவர்கள் சிறையில் இருந்த போதும் வெளியே மக்கள் அவர்களை பற்றியே பேசினர். கார்த்திக் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தான். அவன் புதிய வாழ்க்கை தொடங்க முடிவு செய்தான். பழைய நட்பு, பழைய ரகசியங்கள் அத்தனையும் மறந்து அவன் ஒரு புதிய ஊருக்கு சென்றான். அவன் நிம்மதியாக வாழ ஆரம்பித்தான். அவன் பழி வாங்கல, அவனுக்கு அமைதியாக கொடுத்தது. பல வருடங்கள் கழித்து மூவரும் தண்டனை காலம் முடிந்த பிறகு விடுதலையானார்கள். அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்தபோது யாரும் அவர்களை வரவேற்கவில்லை. அவர்களின் குடும்பங்கள் கூட அவர்களை ஒதுக்கி வைத்தன. தீனா சவரம் செய்யப்படாத தாடியுடனும் கண்ணில் பயத்துடனும் தனித்து நடந்தான்.
அரவிந்த் உடைந்து போனான். பணம் சம்பாதித்தாலும் அவன் திருடன் என்ற பட்டம் மாறவில்லை. பிரசாந்த் மட்டும் அமைதியாக இருந்தான். அவன் மனசுக்குள்ள ஒரு ஓலம் மட்டும் கேட்டது. மூவரும் வெளியே வந்த பிறகு ஒருவரையொருவர் சந்திக்கவில்லை, சந்திக்க துணியவில்லை. அவர்கள் மூவரும் தனித்தனியாகவே வாழ ஆரம்பித்தார்கள். ஒருவரையொருவர் நம்பாமல் ஒவ்வொருவரும் தங்கள் நிழல்களை திரும்பி பார்த்தனர். நிழல்கள் இப்போதும் அவர்களை கிண்டல் செய்தன. இப்போது அவர்கள் நிஜமாகவே நிரந்தரமான துரோகிகள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கார்த்திக்கின் குரல் அவர்கள் காதில் ஒலித்து கொண்டே இருக்கும். அவர்கள் மூவரும் நட்பின் பெயரால் செய்த துரோகத்துக்கு ஆயுள் முழுவதும் வருந்த வேண்டும். இந்த லேபில் அன்று திறந்த பாதுகாப்பு பெட்டி அவர்கள் வாழ்க்கையின் ரகசிய பெட்டியும் தான். அது திறந்தபோது அன்பு வெளியேறவில்லை, துரோகமும் பயமும் மட்டுமே வெளியேறியது. அவர்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் மன்னிக்கவில்லை, இனிமேல் மன்னிக்கவும் முடியாது. இதுதான் இறுதி அத்தியாயம். இனி அவர்கள் வாழ்வில் நிழல் மட்டுமே நண்பன். அவர்கள் நண்பர்களாக இருந்திருக்கலாம், ஆனால் மனிதர்களாக தோற்றுவிட்டார்கள். அவர்கள் கதையை கேட்கும் ஒவ்வொரு நண்பனும் ஒரு கணம் தன் நட்பின் ஆழத்தை அளந்து பார்த்திருப்பான். துரோகம் என்பது கத்தியால் குத்துவது அல்ல, அது மெதுவாக கொல்லும் விஷம். இப்போது அந்த விஷம் வேலை செய்ய தொடங்கிவிட்டது. நிழல் பேசிய ரகசியம் முடிந்தது, ஆனால் துரோகத்தின் விளைவுகள் இப்போதுதான் ஆரம்பமாகின்றது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.